ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் போகலான் இருக்கோம். கோவிலுக்கு. ரொம்ப நாள் ஆசை அந்த கோயிலுக்கு போகணுன்ட்டு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரமாக இருக்க கோவிலுக்கு நினச்சிட்டு இருந்தேன். சரி அவர் தானே இங்கேயும் இருக்காரு அப்படின்ட்டு ஸோ பக்கத்துலேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம், ரொம்ப தூரத்தில் போக முடியல இன்றைக்கி, அதனால் பக்கத்துலேயே பார்க்கலான் இருக்கோம். எந்த கோயில்னு சொல்லி சொல்கிறேன், சஸ்பென்ஸ். ஹாய் ஹலோ, சாப்பிட வாங்க. கோயிலுக்கு கிளம்புறோம்ல வந்துட்டு அப்படியே கட்டு சோறு கட்டியாச்சு. எங்கள் வீட்டில் புளி சாதம், புளியோதரை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? புளியோதரை சாப்பிட்டுட்டு அதை தான் மத்தியானத்துக்கு கட்டி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி கட்டு சோறு கொண்டு போய் சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குமா. செஞ்சாச்சு புளி சாதம் வித்து தொட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட்டு வேற லெவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு வந்து பிக்னிக் போகிறோம், பிக்னிக். தலை எப்போ காஞ்சு எப்போ கோயிலுக்கு போகிறது? சாமி நமக்காக காத்திருக்குமா? ம் ஈரத்தோடையே தான் கட்டிட்டு போகணும். தலை காயவே லேட் ஆகும் போல. கல்யாணம் கூட பக்கத்துல முடிஞ்சிருச்சு. மண் மஞ்ச கயிறு கட்டி மஞ்ச கயிறு பாட்டு போட்டாங்க. கிளம்பிட்டீங்களா இல்லையாங்க? வாங்க டக்குன்னு. வெளியில ஒரு இடத்துக்கு கிளம்புனா லேட் ஆகுதுங்க எங்க வீட்டுல.
எல்லாம் என்னையாலையும் தியாவாளி.
ஆமா, உங்களாலையும் தியாவாலை தான். பாருங்க, நானும் கிளம்பி தாங்க உட்காருக்கேன். ரெண்டு பேரும் ரொம்ப லேட் பண்றாங்க.
உண்மைதான், என்னையாலையும் தியாவாளி தான் ரேட்டு.
ஆமா, ஒரு வழியா வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. கோவிலுக்கு கோவிலுக்கு செல்கிறோம். அங்க போய் மீதி எல்லாம் காமிக்கிறோம். எந்த கோவிலுக்குன்னு ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு, ஸோ அங்க போய் காமிக்கிறோம். ஓகே பாய். கிளம்பியாச்சு வீட்டை விட்டு. இன்னைக்கு என்னோட கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கா?
பேசாம வந்துட்டு.
ம் நாங்கள் போகிற வழியில், கோயிலுக்கு போகிற வழியில் ராஜாளிப்பட்டி அந்த இடத்துக்கிட்ட பெட்ரோல் பங்கில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூ சூப்பராக வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது, அழகா இருக்கு பாருங்க.
நான் எடுக்கிறேன். இரு இரு, அங்கிட்டு இருக்கான்னு பார்ப்போம். அழகா இருக்குங்க. அம்மாவே எடு. ஆ அப்படியே சுத்தி எடு. Okay okay. ம் ஓய் ஓய்.
ஏ குடுத்துரு குடுத்துரு, வேற வாங்கிக்குவோம். குடுத்துரு. ஆ சாப்பிடு அப்படி சொல்லு. பாய்.
ஹாய் ஹலோ, கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம விராலிமலை முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். பாருங்க, சாமி கும்பிட்டாச்சு. ஒரு ஒன்றரை மணி நேரமாவது லைன்ல நின்றுருப்போம். இன்னைக்கு ஏதோ ஒரு அவதாரம் போல. என்ன அவதாரமா தெரியல. நான் ஒன்றரை மணி நேரம் நிக்க வச்சிட்டாங்க எல்லாத்தையும். கால் கடுக்க நின்று முருகனை தரிசிச்சுட்டு வந்தாச்சு. வெளியில உட்காந்து நல்லா படி இறங்கணும். என்கிட்ட ஒரு ஆள் கோச்சுக்கிட்டு வெளியில அந்த சைடு உட்காந்துருக்கு பாருங்க. என்கிட்ட கோச்சுக்கிட்டு ஒரு ஆள் அங்கிட்ட உட்காந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க.
இன்னைக்கு ரிபப்ளிக் டேங்கிறதே மறந்து.
பாருங்க,
வா போலாம்.
விராலிமலை முருகன் கோவில் பாருங்க எப்படி தெரியுதுன்னு. செம்ம வெயில். இங்க நின்று பார்த்தா சிட்டி ஃபுல்லா தெரியும். இதுதான் அந்த மேல வண்டி வர்ற பாதை. இப்போ புதுசா அமைச்சிருக்காங்க. கீழ இருந்தே வண்டி மேல வந்துரும் கார்லாம். எப்படி இருக்கு பாருங்க சிட்டி, செம்மையா இருக்குல்ல. இப்போ நாங்க இந்த யானை பாதையில தான் இறங்கி நடந்து போக போறோம் கீழே.